பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே யோகி ராம்சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது சூப்பரான பலனை வழங்குமா இல்லை சுமாரான பலனை வழங்க போகிறதா கிரகங்களுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்கிறது ராசியில் குரு பகவான் இருக்கிறார் ஐந்தாம் இடம் ஏழாம் இடத்தை பார்த்து இருக்குது ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் இன்னும் சிறப்பு பதினோராம் இட பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடைய ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானும் பதினோராம் இடத்தில் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கரனும் பதினோராம் இடத்தில் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் சூப்பரான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது பதினொன்றுலாம் என்னங்க லாபம் மட்டும் இல்லைங்க நினைக்கிறத சாதிக்க முடியும் அதாவது ப்ராப்பராக என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக சூங்க நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம் அதுதான் இடம் அப்போ பதினோராம் இடத்தில் போய் ஏழாம் இடத்து அதிபதியும் ராசிநாதனும் உட்கார்ந்துருக்கார் பத்துக்குடையவனும் பதினொன்றில் இருக்கார்னு சொன்னால் இந்த மேஷ ராசிக்கு இதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது எல்லாம் லாபமயம் தொழில் ரீதியாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க இந்த நடைபாதை வியாபாரிகள் மொபைல் அதாவது வண்டி வாகனங்களில் ஏற்றி போய் காய்கறி பழம் க இதெல்லாம் விற்பாங்க இவங்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு லாபத்தை பெற்றுத்தரப்போகிறது போகிறது தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு வருமானம் வரப்போகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது அதுலேயும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அசையா சொத்துக்கள் மூலம் அதாவது இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வொர்க்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அந்த அக்ரிகல்ச்சர் துறையில் பணியாற்றுபவர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம் நினைச்சதை சாதிக்க முடியும் ஈஸிலி டு கெட் ஈஸிலி அச்சீவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களை பொறுத்தவரை அஞ்சாமிடத்தை குரு பார்க்குறது ரொம்ப ரொம்ப அமுக்கலைங்க நீண்ட நாள் அதாவது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையை அகன்று சகஜ நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் லாட்ரி சீட் ஆட்டர் ரேஸு ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட்டு போன்ற ரேஸ் ரேஸு இதெல்லாம் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த மேஷராசி அன்பர்களுக்குன்னு சொல்லலாம் இந்த ஆறாம் இடத்துல கேது இருக்கார் சூப்பருங்க அற்புதம் இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும் இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க படிப்பு படிப்பை முடிச்சிட்டு இந்த வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க அவங்க எந்த வேலையில் முயற்சி பண்ணுறாங்களோ அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் இன்ட்ரூ அட்டன் பண்ணுவாங்க சக்ஸஸ் ஆகும் இல்லை அவங்க வந்து ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு காட்டுவாங்க அவங்க எந்த துறையில் ஈடுபாடு காட்டுறாங்களோ அந்த துறையில் அவங்க ஷைன் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது அதுலேயும் குறிப்பாக இந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் பதினொன்றில் சுக்கரன் இருக்காருன்னு சொன்னால் அப்போ ரொம்ப பிஸி ஷெட்யூல் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்க சாதிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் நல்ல நிலையில் இருக்கார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்தே லிக்விட் கேஷியோ ஜோல்ஸை கொண்டு வருவாங்க அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இந்த இப்படி பல நிலைகள் உங்களுக்கு முன்னேற்றகரமாக இருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் உங்களை பொறுத்தவரையில் ஆறாம் இடத்தை அதாவது ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் ஏழாம் இடம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் இந்த சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார் எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் அந்த இடத்த சனி பகவான் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற விஷயங்கள் சிலது சக்ஸஸ் ஆகாமல் போகலாம் எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் கடன் காட்சிகள் மற்றபடி கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியத்தில் ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் வெளியூர் வெளிநாடு வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி நீங்கள் சாதிக்க போகிறீங்க சொந்த தொழில் பண்ண நினச்சாலும் சாதிக்க போகிறீங்க இல்லை நாங்கள் வெளிநாட்டிலே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பான அம்சம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொழில் சிறந்து விளங்கும் கேட்குற இடத்துல கடன் காட்சிகள் கிடைச்சி தொழிலை விரிவாக்கம் பண்ணி இல்லை இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ஈடுபாட்டோடு வேலை பார்த்து நல்ல ஒரு சந்தோஷமாக சம்பாத்தியம் கிடைக்கும் உத்தியோகத்தில் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது சிறப்பு ரொம்ப சம்பாத்தியம் அந்த அஞ்சாவடத்ததிபதி சூரியன் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க அரசு அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு சில இடர்பாடுகள் வரும் எச்சரிக்கையோடு இருங்க தந்தைக்கு தாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தந்தையினுடைய தொழில் கூட சில நேரத்தில் பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்குங்க புதன் பார்த்தீங்கன்னாக்கா மூணுக்கும் ஆறுக்கும் முடியும் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை சுக்கரன் பாருங்கள் உங்களுக்கு உச்சநிலை பெறுகிறார் இது ஒரு அம்சமான ஒரு நிலை சுக்கரன் வந்து கடைசி அதாவது முதல் ஒரு நாள் தான் அங்கே இருக்கிறார் பதினோராம் இடத்தில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வந்தாலும் சுக்ரன் உச்சநிலையில் இருப்பதால் பெண்களால் வருமானம் பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்கிறது மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் நினைக்கிறத சாதிக்க முடியும் பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருக்கப் போகிறது இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்